கடகம் ராசியின் அதிபதி சந்திர பகவான். இதனாலதான் என்னவோ இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே சந்திரனை போல ஜொலித்துக்கிட்டே இருப்பாங்க. கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், இது பத்தின தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல கவனமா செயல்பட்டா நீங்க முன்னேற்றம் அடைய முடியும் அப்படிங்கறதையுமே சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி ஒரு நீர் ராசியா பார்க்கப்படுது. இந்த ராசியில பிறந்தவங்க இலகிய மனம் கொண்டவங்களா இருப்பீங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க ரொம்பவுமே அமைதியானவங்களா தான் இருப்பாங்க. எப்பவுமே சந்தோஷத்தோட தான் மத்தவங்களுக்கு உதவியை கூட செய்யக்கூடியவங்க நீங்க. கடகராசி அன்பர்கள் கிட்ட நிறைய ரசனை இருக்கும். அதே போல இயற்கையை ரசிக்கிறது ரொம்பவுமே உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட வாழ்க்கைய ரசிச்சு அனுபவிச்சு வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த 12 ராசிகளையுமே கடகராசி அப்படிங்கிறது மிக மிக உணர்ச்சிகரம் நிறைந்த ஒரு ராசி. அதே போல இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விடவே நினைவு திறன் ரொம்பவுமே அதிகமா இருக்கும். ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வு கேட்டா கூட அப்படியே கச்சிதமா சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மறக்கவும் மாட்டாங்க, மறைக்கவும் மாட்டாங்க. கடக ராசிக்காரங்க அன்பு செலுத்துறதுலயும் சரிங்க, கருணை காட்டுறதுலயும் சரி, இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரொம்பவுமே அன்பான பேச்சாலையும் அன்பான நிர்வாக திறனாலையுமே எல்லோரையுமே இவங்களோட முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துருவாங்க. இவ்வளவு திறமைகளுமே இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கு. அதே போல குழந்தைகளை அரவணைக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு கடகராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே வரும். அதே போல இந்த ராசிக்காரங்க உடன் பிறந்தவங்க மீது அதிக அக்கறையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட, ஒரு சின்ன பாதிப்பு அப்படின்னா கூட இவங்களால தாங்கிக்கவே முடியாது. குறிப்பா உடன் பிறந்தவங்களோட நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்காக போராடக்கூடிய நபர்களா இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா கடகராசிக்காரங்க தங்களோட கூட பிறந்தவங்களை எப்பவுமே பொக்கிஷம் போல பாதுகாப்பாங்க. நாம எப்படி நம்மளோட வாழ்க்கையில உயர்ந்து வரோமோ அது போலதான் நம்ம கூட இருக்கிறவங்களுமே அவங்களோட வாழ்க்கையில உயர்த்தணும் அப்படிங்கிறத குறிக்கோளா கொண்டு செயல்படக்கூடியவங்க இந்த கடகம் ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே மத்தவங்களுக்கு நல்லது செய்யறது மட்டும்தான் நம்மளோட பணி அப்படிங்கிறத நினைக்கிறவங்களாவும் இருப்பாங்க. கடக ராசி அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால இந்த ராசிக்காரங்க ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணம் படைத்தவங்களாகவும் அதிக அளவுல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. அதே போல தெய்வ பக்தி நிறையவே இருக்கும். பெரியவங்களையுமே ரொம்பவுமே மரியாதையா நடத்துவீங்க. அதே போல குழந்தைகளுக்கு மீது ரொம்பவுமே அன்பு இருக்கும். குழந்தைகளை பார்க்கும்போது நீங்களும் ஒரு குழந்தைகளாகவே மாறிடுவீங்க. அதே போல சமுதாயத்தின் மீது அக்கறை, பயம் எல்லாமே நிறைஞ்ச ஒரு நபர்களா கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க. இந்த கடகராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா 12 ராசிக்காரங்ககிட்டயுமே இருக்கிறத விடவே இந்த கடகராசியில் இருக்கிறவங்க அதிக அளவுல நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் கொண்ட நபர்களா இருப்பீங்க. சட்டுன்னு யாருக்கிட்டையும் ஒட்டிக்கவும் மாட்டீங்க. அதே போல உயிருக்கு உயிரா பழகினவங்களா இருந்தா அவங்கள பிரியறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவீங்க. வாழ்க்கையில சிக்கலான காலகட்டத்தை கூட இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரிங்க பெண்களும் சரிங்க உறுதியாக முடிவெடுத்து பொறுமையாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கடகராசி அன்பர்கள் கிட்ட எண்ணற்ற நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. இவ்வளவு திறமையான நல்ல குணங்கள் படைத்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், மேலும் நீங்க ஒரு சின்ன விஷயத்தை பரிகாரமா செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மை நிறைந்த பல விஷயத்தை அடைய முடியும். அது என்ன அப்படிங்கிறதையுமே நாம இனி தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நலன்களை பெற முடியும். எவ்வளவு நாளா பட்ட கஷ்டங்களுமே காணாமல் போக அம்மன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில எலுமிச்சை பல தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் உங்களை வந்தடையும். காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர அந்த அன்னை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு கிரக நிலை மற்றும் மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாயும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும் அஷ்டமஸ்தானத்துல சனியும் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் லாபஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இந்த மாதிரியான வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனபயன சோகஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும், 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும், 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் தாங்க இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை யூகிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். ரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டா இந்த கடகராசி அன்பர்களை தயங்காம சொல்லலாம். ஏன்னா நீங்க உங்களோட மனசாட்சிக்கு விரோதமான எந்த ஒரு விஷயத்திலையும் சரி எந்த ஒரு காரியத்திலையும் சரி ஈடுபடவே மாட்டீங்க. இந்த மாதம் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது கடகராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே நல்லதா அமையும். எதை பேசினாலுமே வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவுமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம்.
ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அதே போல நீங்க ஏதாவது சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பும் அமையும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். இல்லைன்னா வீண் பழி ஏதாவது வந்து சேரும். அதனாலதான் கவனமா இருங்க அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்றோம். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் இருந்ததை விடவே இப்ப கொஞ்சம் மெத்தனமா காணப்படும். ஆனாலும் பழைய பாக்கிகள் வசூலாகிறது உங்களோட மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். வியாபாரம் தொடர்பான காரியத்துல கடகராசி அன்பர்கள் கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே வீண் அலைச்சல் வரலாம். அலுவலகத்தில் யாரையும் பத்தியுமே யாருக்கிட்டையுமே புறம் கூறாமல் இருக்கிறது நல்லதா இருக்கும். நீங்க ஏதாவது சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்கள் மீது பெரிய குற்றச்சாட்டா வந்துடும். அதனாலதான் வார்த்தைகளை நிதானமாகவும் கவனமாகவும் இருங்க அப்படின்னு சொல்றோம். அதே போல உங்களோட பொருட்களை கவனமா கையாள்வது ரொம்பவுமே நல்லது. கவனமா வச்சுக்கிறதும் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குடும்பத்துல இருக்கிற எல்லார்கிட்டையுமே நீங்க இந்த மாதம் கொஞ்சம் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்து போறதும் நன்மையை கொடுக்கும். இந்த ஒரு விஷயம் வந்து உங்களோட வீட்டுல நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், மகிழ்ச்சி நிறைந்ததா. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல விதமா நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய சொல்வது நல்லது. உங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காம ஒரு சில சமயம் உங்களோட பிள்ளைகள் நடந்துக்கலாம். அது மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். நீங்களுமே வீண் பேச்சை குறைப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களுக்கு உதவும் பொழுது கூட நீங்க கவனமா தாங்க இருக்கணும். மனதுல மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள் எல்லாமே உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கை வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலா நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல இந்த உழைப்புங்கிறது தொண்டர்கள் மத்தியில நல்ல ஒரு பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடத்தை படிக்கணும். புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு குழந்தைகளால் நன்மை வந்து சேரும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் உதவி கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். மனதில் அமைதி வரும். எல்லா விதத்திலையுமே பரபரப்பா செயல்படுவீங்க. பங்கு மார்க்கெட் கூட உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற கிரக காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான மாற்றம் கொடுக்கக்கூடிய வகையில் அமையிருக்கு. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கவனமா இருங்க. தொழில் வளம் நல்லா பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
வெளிவட்டார பழக்கங்களுமே நன்மையை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நற்செய்தி உங்களை தேடி வரும். உடன் பிறப்புகள் எல்லோருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அவங்களுக்காக சில தியாகங்களையுமே நீங்க இந்த மாதம் செய்ய போறீங்க. வீடு நிலப்புலன்களை உங்களே வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகளும் குறையும். குழந்தைகளுக்கு கல்வியில நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்பட்டா நல்லது. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரிகள் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். இப்போ வந்துட்டு நீங்க என்ன செஞ்சா சிறப்பான பலனை பெற முடியும், அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கட்கிழமை தோறும் கடகராசி அன்பர்கள் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். உங்களோட வாழ்க்கையில வரும் தடைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகுவதற்கு சிவபெருமான் கடகராசி அன்பர்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.